தியாக தந்தை ஐயா தொல்காப்பியன் அவர்களுடைய நினைவு நாள் இன்றைக்கு. எல்லோரும் அங்கனூருக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். கடந்த முறை கூட அக்காவோடு நாங்கள் எல்லாம் அங்கனூரில் தான் வீர வணக்கத்தை செலுத்தினோம். ஆனால் இந்த முறை வீரலூர் பகுதியிலே இந்த வீர வணக்க கூட்டம், இரங்கல் கூட்டம் நடந்தாக வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளையிட்டார்கள் தோழர்கள். காரணம் என்ன என்று சொன்னால், தோழர் ஜெயமூர்த்தி அவர்கள் உண்மையாகவே என்னிடத்திலே தேம்பி தேம்பி அழுதார். ஒரு சிறிய பிள்ளை போல் அழுதார். அவ்வளவு வயது முதிர்ந்தவர், அரசியல் நுணுக்கம் கொண்டவர், தொடர்ந்து எல்லா களங்களிலும் எங்களோடு தோள் கொடுத்து வந்து கொண்டு இருக்கக்கூடியவர். எதற்காக கண்கலங்க வேண்டும், என்ன அவருக்கு பாதிப்பு ஏற்பட்டது என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க கூடும். தோழர்களே, இன்றைக்கு பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நம்மிடத்திலே இல்லை. அவருக்கு இங்கே நாம் நினைவு நாள் கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அவருக்காக எதற்கு நாம் நினைவு நாள் கூட்டத்தை எடுக்க வேண்டும்? ஐயா தொல்காப்பியன் இந்த சமூகத்திற்கு ஒரு பெரிய போராளியை, தலைவரை தந்தவர். ஆகவே அவருக்கு கூட்டம். கல்வி கண்ணை திறந்தவர், தொடர்ந்து ஏழை மக்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக பள்ளிகள் திறந்தவர் ஐயா காமராசர். இவர்களுக்கு கூட்டம் சரி, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு எதற்கு கூட்டம் என்று யோசித்து பார்த்தால் அண்ணன் வழக்கறிஞர் முருகன் அவர்கள் இங்கே குறிப்பிட்டார். ஆயிரக்கணக்கான ஒடுக்கப்பட்ட மக்களில் இருந்து வழக்கறிஞர்களை உருவாக்கிய பெருமை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு உண்டு. கல்வியே எட்டாக்கனியாக இருந்தது. ஒடுக்கப்பட்ட மக்கள் யாரும் படிக்க முடியாது. கல்வி யாருக்கு உரியது என்று சொன்னால் பட்டாதாரர்களுக்கும் மிட்டா மிராசுகளுக்கும் தான் கல்வி எட்டும். ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் கல்வி சாலையில பாடம் எடுக்கிற போது அதை காது கொடுத்து கேட்டுவிட்டாலே அவர்களுடைய காதிலே ஈயத்தை காய்ச்சி ஊற்ற வேண்டும் என்று சனாதன தர்மம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த இந்து தர்மம், வர்ணாசிர தர்மம், இந்த பார்ப்பன கூட்டம் இப்படி வடிவமைத்து இந்த சமூகத்தை வழிநடத்தி இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையிலிருந்து உயர்ந்த கல்வியாக வழக்கறிஞர் பணியில் இன்றைக்கு ஒட்டுமொத்த உயர் சாதியைச் சேர்ந்த அனைவருக்கும் நாங்கள் பஞ்சாயத்து செய்து கொண்டிருக்கிறோம். பஞ்சாயத்து என்று சொன்னால் சிலர் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். நியாயத்தை வழங்குவதுதான் பஞ்சாயத்து. இரண்டு வாதங்களையும் வைத்து யார் பக்கம் நீதி இருக்கிறதோ அவர்களுக்காக குரல் கொடுப்பதுதான் பஞ்சாயத்து. ஆனால் இன்றைக்கு வேறு ரவுடிசம் செய்யக்கூடியவர்கள், கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடியவர்கள் எல்லாம் செய்வதுதான் அது கட்ட பஞ்சாயத்து. நாம் செய்வது ஒரு சமத்துவத்திற்கான நீதியை பெற்றுக் கொடுப்பது. அப்படிப்பட்ட மகத்தான ஒரு பணியை செய்யக்கூடிய வழக்கறிஞர் படிப்பை, கல்வியை பெற்று தந்தவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். 2000 பேருக்கு 5000 பேர் மேல் அவர் சொந்த பணத்தை கொடுத்து நீங்கள் எல்லாம் படிக்க வேண்டும், உங்கள் வாரிசுகள் எல்லாம் படிக்க வேண்டும், முப்பாட்டன் பாட்டன் எல்லாம் இந்த பள்ளிக்கூடம் பக்கமே போனதில்லை, அவனை விட்டதில்லை, ஆனால் உன்னுடைய பிள்ளை ஆடு மாடு மேய்க்கக்கூடியவனுடைய பிள்ளை இங்கே போய் படிக்க வேண்டும் என்று அவர் கல்வியிலே ஒரு புரட்சியை செய்தார். அப்படிப்பட்ட மகத்தான தலைவர் தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அதனால்தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு ஒரு நினைவு நாள் கூட்டத்தை, வீரவணக்க கூட்டத்தை நடத்தியே ஆக வேண்டும். அது வீரலூர் மண்ணிலே நடத்தி ஆக வேண்டும். அதற்காகத்தான் உங்களை தொடர்பு கொள்கிறேன். அக்கா வளர்மதி அவர்கள் இந்த நாளிலே அவர்கள் அங்கனூருக்கு செல்லக்கூடாது. அங்கனூருக்கு 1008 பேர் போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் தியாக தந்தை தொல்காப்பியன் அவர்களுக்கும் கர்ம வீரர் காமராசர் அவர்களுக்கும் வீரலூர் மண்ணிலே ஒரு வீர வணக்கத்தை நடத்த வேண்டும். அதற்கு நீங்கள் அக்காவிடத்திலே பேச வேண்டும் என்று என்னிடத்திலே சொல்லி அக்காவிடத்திலே சொன்னபோது எந்த மறுப்பும் இல்லாமல் உடனடியாக ஏற்பாடு செய்ய சொல்லுங்கள், அதுதான் நமக்கு முக்கியம். அந்த மண்ணில் உள்ள விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆதரவாக நிற்போம், அவர்களை நாம் களம் அமைப்ப தோள் கொடுப்போம், அவருடைய சிந்தனைகளை நாம் வரவேற்போம். ஆகவே எந்த வேலையில் இருந்தாலும் இன்றைக்கு அத்திமூரிலே ஒரு கோயில் திருவிழா நேற்று இரவு 11 மணிக்கு பொங்கலிட்டு எல்லோரும் அந்த பிரிட்ஜிலே உட்கார்ந்து கொண்டு வான வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க போது ஒரு ஆதிக்க சமூகத்தைச் சேர்ந்த ஒரு சாதி வெறி பிடித்த ஒரு புறம்போக்கு டிராக்டரை எடுத்துக்கொண்டு அந்த மக்கள் மீதே விட்டு ஒரு 3 குழந்தைகள் உள்ள ஒரு பெண் இறந்து விட்டார். கிட்டத்தட்ட 12க்கும் மேற்பட்டவர்கள் போலூர் மருத்துவமனையிலேயும் திருவண்ணாமலை மருத்துவமனையிலேயும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் அவருடைய பிணத்தை கூட நாமல் வாங்காமல் அத்திமுறையிலே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கு போக வேண்டிய நிலை இருந்தும் கூட நாங்கள் ஏற்பாடு செய்ய சொல்லிவிட்டோம். அந்த மண்ணுக்கு போய் நாங்கள் கால் வைத்து விட்டு அந்த மக்களோடு உரையாடிவிட்டு அந்த தலைவர்களுக்கு நாங்கள் வீரவணக்கம் செலுத்திவிட்டு தான் அந்த நிகழ்வுக்கு செல்வோம் என்று இருக்கிற நிர்வாகிகள் அங்கே செல்லுங்கள், நாங்கள் நிகழ்ச்சியை முடித்து விட்டு வருகிறோம் என்று இந்த நிகழ்வை இங்கே சிறப்பாய் நடப்பதற்கு அக்கா அவர்கள் எங்களுக்கு இசைவு கொடுத்தார்கள், முழு சுதந்திரத்தை கொடுத்தார்கள். எங்களின் பக்கம் நின்று எங்களை தட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையில் தான் இன்றைக்கு வீரவணக்கம் செலுத்த வந்திருக்கிறோம். தோழர்களே, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பாராளுமன்றத்தில், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக சட்டமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு விழுப்புரத்திலே அண்ணன் முனைவர் ரவிக்குமார் அவர்களும், சிதம்பரத்திலே நமது தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களும் வெற்றி பெற்று இந்த மக்களின் குரலாய் ஒடுக்கப்பட்ட மக்களாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டும் இல்லாமல் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் அனைத்து மக்களுக்குமான குரலாய் இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அவர்தான் நம்முடைய குரலாய் ஒலித்துக் கொண்டிருக்கிறார். அதே போல சட்டமன்றத்திலே 4 சட்டமன்ற உறுப்பினர்களை விடுதலை சிறுத்தைகள் கொண்டிருக்கிறோம். வரலாற்றில் இல்லாத அளவிற்கு ஒரு தலித் கட்சி தலித் கட்சியாக பரிணாமம் பெற்று இன்றைக்கு அனைத்து மக்களும் ஏற்றுக் கொள்ளக்கூடிய அளவில், அனைத்து மக்களும் போற்றக்கூடிய அளவில் எங்களுடைய பிரச்சனையை நீங்கள் பேசுங்கள் என்று கோரிக்கை வைக்கக்கூடிய நிலையில் 4 சட்டமன்ற உறுப்பினர்களை நாம் கொண்டிருக்கிறோம். 4 சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நிலையில் இன்றைக்கு ஒரு மாநில கட்சியாக, ஒரு அங்கீகாரம் பெற்ற கட்சியாக அதிமுக திமுகவை போல விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே எல்லோரும் உற்று பார்க்கக்கூடிய அளவிலே திருமாவளவன் இந்த விஷயத்திற்கு என்ன பேசுகிறார், அவர் பேசினால் சரியாக இருக்கும், அவர் குரல் கொடுத்தால்தான் அதை உண்மையான நீதி பெற்றுக் கொடுக்க முடியும் என்று எதிர்பார்க்கிற அளவிற்கு நமது தலைவர் அவர்கள் இன்றைக்கு களமாடி கொண்டிருக்கிறார். ஆகவே அந்த வகையில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய கோரிக்கையான தலைவர்களுக்கு ஒவ்வொரு பகுதியிலும் வீரவணக்கம் செலுத்த வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஆணையை நிறைவேற்றக்கூடிய வகையில் எங்களின் மாவட்ட செயலாளர் அக்கா அவர்களின் ஆணையையும் நாங்கள் நிறைவேற்றி தொடர்ந்து களமாடி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த தோழர்களுக்கு அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி மூன்று தலைவர்களுக்கும் எங்களுடைய செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
சிறப்புமிக்க உரையாற்றிய தோழர் நாகராஜ் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக நம்மிடையே வந்திருக்கின்ற பேராசிரியர் செந்தில் வேலன் அவர்களை வருக வருக என்று வரவேற்று நம்மோடு ஒரு மக்களிசை பாடல் ஒன்றை பாட இருக்கிறார். புரட்சிகர பாடல்.
அனைவருக்கும் வணக்கம். மழையின் தாளம் கேட்குது கேட்குது, மனிதா மனிதா வெளியே வா. மழையின் சுருதி சேருது சேருது சேருது, மனமே மனமே வெளியே வா. வானம் பூமியும் சேரும் காலம், கானகம் புறா பசுமை தாவும். வானம் பூமியும் சேரும் காலம், கானகம் புறா பசுமை தாவும். சின்ன சிறகும் வண்ணப்பூவும் திசைகளில் பரவும் கீதம் பாடும் கீதம் பாடும். மழையின் தாளம் கேட்குது கேட்குது கேட்குது, மனிதா மனிதா வெளியே வா.
மழையின் சுருதி சேருது சேருது சேருது, மனமே மனமே வெளியே வா. பூமி எங்கும் நீரின் சத்தம் பொங்கும் பசுமை சுற்றமுற்றும். மாய்ந்து கிடந்த ஜீவ வெள்ளம் மழையின் புணர்வில் ரூபம் கொள்ளும். பூமி எங்கும் நீரின் சத்தம் பொங்கும் பசுமை சுற்றமுற்றும். மாய்ந்து கிடந்த ஜீவ வெள்ளம் மழையின் புணர்வில் ரூபம் கொள்ளும். ஓய்ந்து கிடந்த மனித வெள்ளம் ஓங்கி எழுந்து வயலில் இறங்கும். ஓய்ந்து கிடந்த மனித வெள்ளம் ஓங்கி எழுந்து வயலில் இறங்கும். செத்தை குப்பை அத்தனையும் அடித்து போகுது, வெள்ளம் அடித்து போகுது. தெரு வீதி துடைத்து எடுத்து மின்னல் வெட்டி பாயுது, மின்னல் வெட்டி பாயுது. மலையில் இருந்து இறங்கி வந்து பள்ளம் பாயுது, புது வெள்ளம் பாயுது. மனிதா மனிதா வெளியே வா, மனமே மனமே வெளியே வா, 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 வா. மழையின் தாளம் கேட்குது கேட்குது கேட்குது, மனிதா மனிதா வெளியே வா. மழையின் சுருதி சேருது சேருது சேருது, மனமே மனமே வெளியே வா. அன்புக்குரியவர்களே, கொஞ்சம் கைத்தட்டலாமே. எல்லாம் நம்ம பேச்சாளர்கள் மண் தேசிய பாடல்கள், இந்த மழையும் இந்த மண்ணின் ஓசையும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இந்த மூவருக்கான கல்வி கண் திறந்த காமராசருடைய பிறந்த நாள். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை எண்ணாற்றான் கொல்லெனும் சொல், தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். இந்த பிள்ளையை பெறுவதற்காக என்ன தவம் செய்தார்களோ என்று ஊருலகம் போற்றும்படியான ஒரு தங்க கட்டியை சிங்க குட்டியை ஈன்றெடுத்த அன்புக்குரிய தந்தை தொல்காப்பியன் அவர்களுடைய நினைவு நாள். இங்கே ஜெய்பீம் என்று அம்பேத்கருடைய கருத்துக்களை, பௌத்த கருத்துக்களை தமிழகமெங்கும் பட்டி தொட்டியெங்கும் பரப்பி தியாக சுடராக வாழ்ந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நினைவேந்தல் விழா இது. ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம் என்று இல்லாமல் இந்த மக்களுக்காக ஏதாவது செய்வது, அப்படிப்பட்ட ஒரு பொதுநலவாதிகளுக்குத்தான் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அக்கம் பக்கம் நடப்பதை பத்தி அறிந்து கொண்டேனா, அழுகிற சத்தம் புலம்பல் கேட்டும் இனிமலாக எங்கும் பேச கற்றுக்கொண்டேனா, இன்பம் பொங்க கூடி பேசி சிரித்திருப்பேனா, மனிதனாக இருந்தும் மனங்களை புரிந்து கொண்டேனா, மனிதனாக இருந்தும் மனங்களை புரிந்து கொண்டேனா, புலம்பும் மனித புத்தி பசிக்கு போட்டாயா வினா, போட்டாயா வினா, அக்கம் பக்கம் நடப்பதை பத்தி அறிந்து கொண்டேனா, அழுகிற சத்தம் புலம்பல் கேட்டும் கவலைப்பட்டேனா.
மழலையோடு மழலையாக ஆட நினைத்தேனா? மலர்கள் அழகிய வண்ணம் கண்டு மகிழ்ந்திருப்பேனா? பழகிடு பூனை நாய்கள் மீதும் பாசம் கொண்டேனா? பழகிடு பூனை நாய்கள் மீதும் பாசம் கொண்டேனா? நிலவை தொட்ட மனிதன் கொஞ்சம் மனசை தொட்டானா? மனசை தொட்டானா? அக்கம் பக்கம் நடப்பதை பத்தி அறிந்து கொண்டேனா?